வீட்டு கோவில் பக்கத்துலயே வந்தாச்சு. பிரியா பத்தரா முடிக்கதான் சொன்னாங்களா? நான் வீடியோவா எடுத்திருக்கிறேன், கவலைப்படாத. யூடியூப்ல எல்லாம் வந்துருவேன்.
கீழே வந்து என்ன பண்றது? கீழே வந்து கேவலமா பாயமா
எதுக்கு சுதாக்கா சண்டை
நாலு
அதெல்லாம் ஒழுகாது.
உங்களை தள்ளி விடாத.
வெள்ளியங்கிரி மலை நந்தினி நந்தினி நந்தினி, அந்த மலை உழுகாது. வெள்ளிங்கிரி மலை
உழுகாதுக்கா, நிஜமா.
வெள்ளிங்கிரி மலை
ஸ்ட்ராங்
பாட்டு பாடுவாங்கம்மா.
பில்டிங் அதுவும் ஸ்ட்ராங் தான்.
பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, எல்லாம் சமாளிச்சுட்டு வருது.
பாட்டு பாடுறாங்க.
நல்லதாங்க, வாழ்த்து பார்த்துட்டு வாங்க. நான் போய் முன்னாடி போய் எடுக்கிறேன். யார் போய் எடுக்கிறது முன்னாடி போய்?
அண்ணா பொண்ணால் என்ன மாறான்னு சொல்லிட்டா இன்னைக்கு பிறந்த உள்ள வாய் ஓடுபட எங்க அண்ணன் சங்கர் அண்ணன் மாறான்னு சொல்லிட்டா இன்னைக்கு அவங்க உள்ள வாய் ஓடுபட இன்னைக்கு அண்ணம்மா அண்ணன் இன்னைக்கு காராள வம்சம் பிறந்தையா இன்னைக்கு காலம் பறக்காது கரிக்குருவி நாடாது, இன்னைக்கு சிட்டு பறக்காது சிறுகுருவி நாடாது. இன்னைக்கு கண்ணம்மா கண்ணருங்க எந்த பக்கம் போனாலும் தங்க முகத்தோட விரும்பி வருவாங்க அண்ணம்மா கண்ணருகோ. இன்னைக்கு கண்ணம்மா கண்ணருகோ இன்னைக்கு வெள்ளிக்கட்டு வேலை எடுத்து வேட்டை ஜெயிச்சு வேட்டை திரும்பி வீடு வந்து சேர்ந்தாச்சு. இன்னைக்கு தங்கக்கட்டு வேலை எடுத்து இன்னைக்கு ஒரு சண்டை தான் பயணம் பண்ணி போனாங்க. இன்னைக்கு சண்டை சேவிச்சு சமக்கம் வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு கண்ணம்மா கண்ணருக்கு கத்தி கழுவி ஊச முடிச்சாச்சு. இன்னைக்கு கண்ணம்மா கண்ணருக்கு ஈட்டி கழுவி ஒரு பேர் பூச முடிச்சு அது ஊச ஒரு ஊச 58 பூச ஒரு கற்பூர பூசை பூசை மண்ணா அண்ணன் எம்பாரு என்ன இருக்கும் இவருக்கு தங்கத்தட்டு ஆட்டியே உங்க மனைவி தங்காளு இன்னைக்கு தரத்து மேல கொண்டு வந்து
தள்ளுறான் அவன் தள்ளுறான். என்ன எழுதி ஓ சரி சரி.
இன்னைக்கு மஞ்சள் நீர் குங்குமம் போட்டு வச்சு உனக்கு அந்த கண் திருஷ்டியே கழிச்சு மல்லா அந்த தங்கத்தட்டை ஆளாத்தி ஊத்தி திட்டி கழிக்கிறது
இடம்
ஏய் ஏய்
வெடித்தட்டு ஆளாத்தி விதவிதமா கொண்டு வந்தது தங்கா வரவி வீதியில சோடிச்சுட்டு நல்லா அந்த எண்பது என்னருவோ
நேரத்தை போட்டு எடுத்து
அண்ணா நம்ம கூட்டத்துக்கு ஒரு மஞ்சள் நீர் போட்டு வச்சு நம்ம கூட்டத்துக்கு ஒரு திட்டியே கழிச்சு இந்த வெள்ளித்தட்டு ஆளாத்தி வீதி மேல ஊத்துற நன்னா அந்த பொண்ணு தட்டு ஆளாத்தியே நான் பூமி மேல கொண்டு வந்து பொற்கொடியா சோடிச்சுட்டேன். அண்ணா நம்ம சபைக்கு ஒரு மஞ்சள் நீர் போட்டு வச்சு நம்ம சபைக்கு ஒரு திருஷ்டி கழிச்சு வல்லோ இந்த பொண்ணு தட்டு ஆளாத்திய பூமி மேல ஊத்தி திட்டி கழிச்சுட்டு நன்னா.
போதும் போதும்.
எல்லாத்துக்கும் வை.
வேணுமா?
வச்சவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துட்டீங்கன்னா ரொம்ப தூரமா போயிடாதீங்க.
இல்ல இல்ல
முன்னாடி வாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அவ்வளவுதான்.
பாப்பா
நல்லதங்க ஆளாத்தி எடுத்து அண்ணன்மார்களை அழைக்கிறாங்க. திஷ்டி போட்டை வச்சுட்டு இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போயிடுவாங்க. அவங்க தான் நல்லதங்கா. அவங்க தான் ஆளாத்தி பாட்டு பாடி வரவேற்கிறாங்க.
நீ வச்சுட்டு போ.
வச்சுட்டு வச்சுட்டு
நாடு கழுவோடு பட்டி கழுவோடு மால்பாடி கழுவோடு குடும்பத்துக்கு குறவில்லாம இருக்காரு.
இவங்களும் நல்லதங்கா 3 பேர்.
இன்னைக்கு மாமன மக்களே பங்கு பங்காளி கூட்டம் குறையாத சின்ன பூவாடாதே. இன்னைக்கு முள்ளு மொழியால முடிச்சு வச்ச பூவாடாத ஆள் போல ஒரு கை கட்டுவாங்க மக்கள் பொன்மான மக்கள் பொட்டு பேர் வச்சு இன்னைக்கு 16 செல்வம் பெற்று 16.
நானும் ஆளாத்தி போட்டு வச்சுட்டேன்.
இந்த பக்கம் கொஞ்சம் வைக்க சொல்லுங்க. போட்டு வைக்கல, போட்டு வைக்க.
வைங்க. ஏங்க இங்க வைங்க, வைங்க.
கொஞ்சம் நவருங்க. உங்க உள்ள அங்கே போயிடுறேன்.
எங்க நான் ஒரு நான் ஓரத்துல நான் நிக்கிறேன்.
நான் அந்த பக்கம் இல்ல இல்ல, ஒண்ணும் இல்லை.
நான் எங்க கால் வைக்க முடியாது.
கொஞ்சம் நவருங்க, அங்கே போயிடுறேன். சாமி கொஞ்சம் நவருங்க. இதாங்க வீட்டு கோயில். இதான் வீட்டு கோயில். வீட்டு கோயில் வந்தாச்சு. இங்கதான் எல்லாம் உள்ள வர போறாங்க. கத்தி எல்லாம் எடுத்து கொண்டாந்து உள்ள வைக்க போறாங்க. இதாங்க வீட்டு கோயில். உள்ள வந்து மாயவர் சாமி தான் உள்ள இருக்காங்க. ஆட்டம் முடிஞ்சு எல்லாரும் உள்ள போயிடுவாங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.